Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை மகர ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு june மாத ராசி பலன். இந்த june மாதம் எப்படிப்பட்ட மாதம்? ஏற்றம் தரும் மாதமா, மாற்றம் தரக்கூடிய மாதமா, கவனமாக இருக்க வேண்டிய மாதமா, என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட ராசிநாதனம் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியான சனீஸ்வர பகவான் அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடமாக சகாயஸ்தானத்துக்கு வந்துட்டார். ரொம்ப அற்புதம் திருக்கணித பஞ்சாங்கப்படி. ஸோ உங்களோட முயற்சிகள் வெற்றி அடையும். மூன்றாம் இடம்ங்கிறது பாதி மறைவு. அதனால பெரிய அளவில் உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்கல அப்படின்னாலும் ஓரளவுக்கு சின்ன சின்ன மாற்றங்களை உங்களுக்கு கொடுப்பார். ஓரளவுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்ல சின்ன சின்ன மாற்றங்கள். அதேமாரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த நீண்ட நாளாக இருக்கிற பிரச்சனைகள்லாம் ஓய்ந்து ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். வீடு கட்டும் முயற்சி வெற்றியை கொடுக்கும். வாகனம் வாங்கும் முயற்சி வெற்றியை கொடுக்கும். அண்ணன் தம்பிக்குள்ள இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் நல்ல முடிவிற்கு வரும். அடுத்தபடியாக மூன்றாம் பார்வை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார். குழந்தைகளின் மூலமா கொஞ்சம் மனக்லேசம் இருக்கலாம். ஏழாம் பார்வை உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். தந்தை வழி உறவுகள் மூலமாக சில குழப்பங்கள் இருக்கலாம். அடுத்தபடியாக பத்தாம் பார்வை உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்கிறார். விரயஸ்தானத்தை குருவும் பார்க்கறதுனால ஓரளவுக்கு செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் என்றாலும் சுப செலவுகளாக வந்து சேரும். அடுத்தபடியாக நாலு பதினொன்று கூடிய அதிபதி செவ்வாய் கலத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஏழாம் இடத்துல நீச்சம் அடைகிறார். அடுத்தபடியாக எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அதே செவ்வாய் பகவான் அஷ்டம ராசிக்கு வந்துடுறார். ஸோ கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும், கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். ஏன்னா அஷ்டமராசிக்கு வந்தாலும் கூட கேதுவோடு சேர்றார். ஸோ எல்லா விஷயத்திலையும் முக்கியமாக வாழ்க்கை துணை வழி உறவினர்கள், வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம், இதிலெல்லாம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு சுகாதிபதி, லாபாதிபதி. ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். முக்கியமாக வெளியூர்ல இல்லைன்னா வெளிநாடு பயணம் உங்களுக்கு ஏற்படும். அதன் மூலமாக சில நன்மைகள் உண்டாகும் அப்படின்னாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா உடல் இதில் பின்னடைவு ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாகி பிறகு நிறைவேறும். அடுத்தபடியாக அஷ்டமாதிபதி சூரிய பகவான். அதுதான் எப்போவுமே சொல்லுவேன், சூரிய பகவான் வழிபாடு தினந்தோறும் பண்ணுங்கோ அப்படின்னு. ஏன்னா அஷ்டமாதிபதி அவர் கொஞ்சம் ஐஸ் நைஸ் பண்ணிக்கணும்ல. அந்த சூரிய பகவான் அஞ்சாம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். பஞ்சமஸ்தானம் அப்படிங்கும்போது குழந்தைகளின் மூலமாக கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் குழந்தைகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. குழந்தைகளின் மூலம் மனமகிழ்ச்சி தரும் சம்பவம் நடைபெறும்.
பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பகிரணும் ரோகஸ்தானமாக ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார். குரு அங்கே இருக்கார். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்ததுனால சிவராஜ யோகம் உண்டாருது. இருந்தாலும் இந்த சிவராஜ யோகம் உங்களுக்கு நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் இருக்கலாம், தொழில் வியாபாரத்தில் சில குழப்பங்கள் இருக்கலாம். எல்லாத்தையும் தீர ஆலோசனை பண்ணி நீங்கள் முடிவெடுக்கிறது நல்லது. எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு நடந்துக்கப்படாது. அதேமாரி கடன் வாங்குற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். புரியுதா? சாதாரணமாக அந்த மகர ராசி என்பவர்கள் கடன் வாங்க மாட்டீங்க. கடன் வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக கடன் வாங்குறது நல்லது. அதேமாதிரி கொடுக்கல் வாங்கல இருக்கிறவாலும் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்தபடி ஆறு ஒன்பது குடை அதிபதி புத பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஐந்தாம் இடத்துல இருக்கார். ஒரு நாள் தான், அதனால அந்த அளவுக்கு பெரிய மாற்றங்கள் இருக்காது. அடுத்தபடி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பகிரோண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆறாம் இடத்துக்கு வந்துடுறார். ஆறாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்தை ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்றதுனால உங்களுக்கு சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும் உத்தியோகத்தில். அதேமாரி தொழில் வியாபாரம் எல்லாமே நல்லபடியாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பரபரப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சில நேரங்களில் வேலை பளுவும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த புத பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார். ஏழாம் இடத்துக்கு வந்தோடனே வாழ்க்கை, வாழ்க்கை துணை வழி உறவினர்கள், அதே மாதிரி அந்த நண்பர்கள், கூட்டாளிகள் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களோட பர்சனல் லைஃப்லலாம் தலையிடாமல் இருக்கிறது நல்லதுங்க. இருந்தாலும் ஏழாம் பார்வை உங்கள் ஜென்மராசியை பார்க்கறதுனால ஓரளவுக்கு மனசில் ஒரு தெளிவு இருக்கும், ஒரு அறிவுத்திறன் இருக்கும். அதேமாதிரி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல படிப்பு வரும், நல்ல ஒரு முன்னேற்றம் இதெல்லாம் வரத்துக்கு எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து சேரலாம். அடுத்தபடியாக ஐந்து பத்து குடை அதிபதி சுக்கிர பகவான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய நாலாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா மாளவிய யோகம் ரொம்ப அற்புதம். எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். குழந்தைகள் சந்தோஷமாக இருப்பா. குழந்தைகள் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. அதேமாரி தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் நிதானமாக செயல்படுவீங்க, சூதனமாக செயல்படுவீங்க. உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும். இந்த நேரத்தில் உறவினர்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப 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 சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு வந்துடுவார். பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் வந்து ஆட்சி அமைக்கிறது ரொம்ப விசேஷம். ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். குழந்தைகளின் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். ரொம்ப நாள் அந்த குழந்தைங்க அந்த குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆயிடுத்து குழந்தை பாக்கியம் இல்லையே நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சரியா? அடுத்தபடியாக மூன்று பனிரெண்டு கூடிய அதிபதி குரு பகவான் பகிரவன ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆறாம் இடத்துல இருக்கார். உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் நிதானமாக இருக்கணும். அனாவசியமாக இந்த புறம் பேசக்கூடாது, புரளி பேசக்கூடாது. இதெல்லாம் எடுக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத குழப்பங்கள், பிரச்சனைகள், சங்கடங்கள் இதெல்லாம் வரலாம். அப்படிங்கிறத கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கலையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு பகவான் குரு பகவான்ங்கும்போது தனக்காரகன் தனக்காரகன் அப்படிங்கும்போது அந்த கொடுக்கல் வாங்கல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்காவது அனாவசியமாக கொடுத்துட்டு வம்பில் மாட்டிக்கப்படாது, அப்புறம் திரும்பி வராது. சரியா? கவனமாக இருக்கிறது நல்லது. இருந்தாலும் இந்த குரு பகவானோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வை உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் ஆசிட்டிஸ் என்ன போயிட்டு இருக்கோ அது மாதிரி போயிட்டு இருக்கோம், ஒன்றும் பெரிய மாற்றங்கள் இருக்காது. அடுத்தபடியே ஏழாம் பார்வை உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ அயனசயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய விரயஸ்தானம் விருப்பஸ்தானத்தில் குரு பகவான் ஏழாம் பார்வை இருக்கிறதுனால உங்களோட விருப்பங்கள் பூர்த்தியாகும். செலவுகள் இருந்தாலும் அது சுபகாரிய செலவுகளாக இருக்கக்கூடும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. தனவரவு தாராளமாக கிடைக்கும். எந்த அளவுக்கு செலவு பண்றாலோ அந்த அளவுக்கு தனவரவு தாராளமாக கிடைக்கும். அடுத்தபடியாக சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானமாகி இரண்டாம் இடத்துல இருக்கார். இரண்டாம் இடம் அப்படிங்கும் போதே டென்ஷன் கொஞ்சம் இருக்கும். ஏன்னா குடும்பம், தனம், வாக்கு எல்லாமே தான். ஆனாலும் குருவோட ஒன்பதாம் பார்வை விழுறதுனால இந்த விஷயத்துலலாம் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். தனவரவு தாராளமாக வரும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் ஓயும். வாழ்க்கை துணை வழியில் சில நல்ல காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போய் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக துர்க்கை அம்மனையும் பிள்ளையாரையும் வேண்டிட்டு உங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக ஒரு வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியே ஞானக்காரகன் கேது. இந்த ஞானக்காரகன் கேது அஷ்டமராசியில் இருக்கார். அஷ்டமராசிங்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரியா? ஏன்னா இந்த அஷ்டமராசிங்கிறது மறைவு ஸ்தானம் அப்படின்னாலும் சில எதிர்பாராத சில விஷயங்கள்லாம் நடக்கும் மறைந்து, அதனால கவனமாக இருக்கணும். அதுக்கு தான் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தாலே மருத்துவ செலவுகள் வராது திடீர் திடீர்னு. அதுவும் போக பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் தேதியிலேருந்து செவ்வாய் பகவான் அங்கே வந்து உட்காந்துடுறாரு. ஸோ செவ்வாய் கேது. ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. பேசுகிற வார்த்தைகள், எடுக்கிற காரியங்கள், வாகன பயணங்கள், எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. பொறுமையாக இருந்தீங்கனாலே கண்டிப்பாக வெற்றிகள். ஆன்மீக விஷயங்களில் உங்கள் மனசை அப்படியே கொண்டு போனீங்கனாலே கண்டிப்பாக வெற்றிகள் குவியும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஓம் ஸ்ரீ அங்காள ஈஸ்வரி நமக. ஓம் ஸ்ரீ அங்காள ஈஸ்வரி நமக. இந்த அங்காளம்மனை நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு ஒரு தைரியம் கிடைக்கும், உத்வேகம் கிடைக்கும், நீங்கள் எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக அமையும். அடுத்தபடியாக பரிகாரமாக விநாயகரையும் துர்க்கையும் வழிபாடு பண்ணுங்கோ. ராகு கேதுவுக்காக விநாயகரையும் துர்க்கை அம்மனையும் வழிபாடு பண்ணுங்கோ. ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக குரு பகவானை வியாழக்கிழமைகளில் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மிகே குருணிஹஸ்தாய திமிகி தன்னோ ப்ரகஸ்பதி பிரச்சோதயாத் இருபத்தேழு தடவை சொல்லிட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணால் முடிஞ்சு முடிஞ்சா பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு மாற்றங்கள் இனிமையாக அமையும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். உங்கள் மனதளவில் இருந்து வந்த வேதனைகள் மறைந்து சுபகாரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். உங்கள் உத்தியோகம், தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். ஆக இந்த சிறு பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு june மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.